நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. கண்கண்ட தெய்வங்கள் என்ற தலைப்பிலே கவிதைக்களம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேயர்களே,
அடுத்து இணைகின்றார் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
தமிழுக்கு முதல் வணக்கம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயன் ஐயா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சிவகாமி.
நலமா இருக்கீங்களா?
ஆமாம், நீங்கள்?
நலமா இருக்கிறோம் அம்மா.
நானும் நலமாக இருக்கிறேன்.
நன்றி அம்மா.
நன்றி.
இன்றைய கவிதை களத்தின் தலைப்பு கண் கண்ட தெய்வங்கள். கண் கண்ட தெய்வங்கள். வானத்தில் இரண்டு தீபங்கள், அந்த சூரிய சந்திரர் போல் வாழ்க்கையில் கண்கண்ட தெய்வங்கள் நம் தாயும் தந்தையுமே. தான் பெறாத இன்பம் பெற, தான் பெற்ற இன்பம் பெற, நம்மை பெற்ற தெய்வம் தொழ புவியில் வந்தோம் பிறக்கையில் அழ. கட்டுண்டோம் அவரது பாசச்சிறையில், உயிர் கொண்டோம் அவரது கருவறையில். கட்டுண்டோம் அவரது பாசச்சிறையில், உயிர் கொண்டோம் அவரது கருவறையில். கடவுளே நமக்கு அடையாளம் காட்டிய கடவுள், நாளும் தொழ வேண்டும் நம் மனதுள். நான்கு கரங்கள் தாலாட்ட, நாளும் நம் உயர்வை பாராட்ட. அன்னை தந்தை புகழ்பாடு உன் நாவினில், தெய்வங்கள் இருக்க வேண்டியது மனக்கோவிலில். அன்னை தந்தை புகழ்பாடு உன் நாவினில், தெய்வங்கள் இருக்க வேண்டியது மனக்கோவிலில். கடவுள் பூமிக்கு வருவதில்லை, பெற்றோரை தர மறுப்பதில்லை. காக்க வேண்டியது நம் அகமே, வேண்டாமே எப்போதும் காப்பகமே. காக்க வேண்டியது நம் அகமே, வேண்டாமே எப்போதும் காப்பகமே. உன் பிள்ளை நாளை வருவான், உன் பெற்றோரை நீ காப்பதை அறிவான். உன்னை மதிப்பான் கண்கண்ட தெய்வமென, ஊர் போற்றும் உத்தம பிள்ளையென. வாழும் நாளில் ஒருவாய் சோறு போடு, மாண்ட பின்னே எதற்கு வானவேடிக்கை கேடு. வாழும் நாளில் ஒருவாய் சோறு போடு, மாண்ட பின்னே எதற்கு வானவேடிக்கை கேடு. பெற்றோரே என்றும் கண்கண்ட தெய்வங்கள், இதை காலம் கடந்தால்தான் உணரும் பல நெஞ்சங்கள். பெற்றோரே என்றும் கண்கண்ட தெய்வங்கள், இதை காலம் கடந்தால்தான் உணரும் பல நெஞ்சங்கள். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.
ஆமாம், அந்த அருமையான கவிதையோடு இணைந்திருந்தார் சிவகாமி. சிறப்பாக இருந்தது. ஆமாம், வாழும்போது பெற்றோரை கண்கண்ட தெய்வமாக குறிப்பிட்டு அவர்களை முதியோர் காப்பகத்துக்கு மட்டும் அனுப்பிவிடாதீர்கள் என்று கூறி தன் குழந்தைகள் கூட அவ்வாறு செய்ய மாட்டார்கள் என்று அந்த பிள்ளைகள் பார்த்து கொண்டிருப்பார்கள், அதை செய்வார்கள் என்ற தொனியிலே. ஆனால் நாங்கள் செய்வதைத்தான் குழந்தைகள் செய்வார்கள், எனவே காப்பகத்துக்கு மட்டும் அனுப்பிவிடாதீர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார் கவிதையிலே. நன்றி அம்மா, மனம் மனம் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம் சிவகாமி.